இன்றைக்கி narasimha jayanti. நேற்று narasimha jayanti நேற்று வீடியோ போட்டிருந்தோம் நம்ம.
ஆமாம்.
அதில் வந்து இந்த vishnu sahasranama பற்றி பேசிட்டு இருந்தோம் இல்லையா?
ம்.
நிறைய பேர் அதை பற்றி கேட்குறா.
ஆ.
11 சொன்னீங்கல்ல?
ஆமாம், இன்னொரு திருநாமங்கள் நரசிம்மருக்கு.
அந்த 11 திருநாமங்களை பற்றி கொஞ்சம் பேசலாமா இன்னைக்கு?
நேற்று narasimha jayanti வீடியோவில் சொன்ன மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 11 நாமங்கள் நரசிம்மருக்கு உண்டானது. அது வந்து ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கும். அது வந்து நாமாவளி மாதிரியே நம்ம சொல்லலாம். நேற்று நம்ம பார்த்தது சாஸ்தா அப்படிங்கிற ஒரு திருநாமம். அது எந்த ஸ்லோகம், 11 நாமங்களும் அடங்கின அந்த ஸ்லோகம், அந்த இடம் எது அப்படின்னா அமிர்த்யு அப்படின்னு ஆரம்பிக்கும். இது நம்ம சோஸ்திரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரம் அப்படிங்கிறதுல 22வது ஸ்லோகமாக வரும். திருநாம வரிசையில் 200வது திருநாமத்திலிருந்து 210 திருநாமம் வரைக்கும் 11 திருநாமங்கள் நரசிம்மருக்கு உண்டானது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். amrityuh sarva-drik simhah sandhātā sandhimām sthirah ajo durmarshanah shāstā vishrutātmā surārihā. 11 திருநாமங்கள் இந்த ஸ்லோகத்தில் உண்டு. அம்ருத்யுஹு, மிருத்யு அப்படின்னா மரணம், அம்ருத்யுஹு அப்படின்னா மரணமில்லாத ஒரு நல் வாழ்வை கொடுப்பவர். நம்ம பிரகலாதன் கதையில் பார்த்துருக்கோம். இரண்யகசிபு வந்து பிரகலாதனுக்கு அவ்வளவு தொல்லை கொடுத்தோம். ஒரு ஒரு பிரச்சனையிலையும் ஒரு ஒரு தொல்லையிலையும் ஒரு ஒரு துன்புறுத்தலையும் மரணத்துக்கே போயிட்டு வர்ற அளவுக்கு ஒரு கொடுமைப்படுத்தினா ஹிரண்யகசிபு. ஒரு ஒரு மரணத்துலேருந்து காத்தது நரசிம்மர். அதனால தான் நரசிம்மருக்கு வந்து அமிர்த்யு அமிர்த்யுஹு அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது திருநாமம் வந்து சர்வ திருக். திருக் அப்படின்னா பார்க்கறது, சர்வம்னா அனைத்தையும், அனைத்தையும் அனைவரையும், சேத்தனம் அச்சேத்தனம் ரெண்டையும் பார்க்கிறவர் நரசிம்மர், சர்வ திருக். இது எப்படின்னா ஹிரண்யகசிபு பிரகலாதன்ட்ட கேட்குறான், நான் இவ்வளவு பண்ணியும் உனக்கு ஒன்றுமே ஆகலை, என்னைய பார்த்தா ஊரே நடுங்கும், ஆனால் உனக்கு ஒன்றுமே ஆக மாட்டேங்குது, உனக்குள்ளே இருந்து இயக்கிறது யார் அப்படின்னு கேட்குறான். அப்போது பிரகலாதன் சொல்கிறான், அப்பா சரியாக சொன்னீங்க, எனக்குள்ளே இருக்கிறதும் உங்களுக்குள்ளே இருக்கிறதும் கடவுளே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிற சொல்லுலையும் எல்லாத்துலேயும் இருக்கிறது நாராயணன். அந்த நாராயணன் தான் என்னை இயக்குறான் அப்படின்னு சொல்லும்போது எங்கே இருக்கான் அந்த நாராயணன் அப்படின்னு கேட்குறான் ஹிரண்யகசிபு. எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கான் அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்கிற தூணை காமிச்சு இதில் இருக்கானா ஓன் நாராயணன் அப்படிங்கும்போது ஆமாம் அப்படிங்கிறான் பிரகலாதன். அந்த சமயத்தில் நரசிம்மரா வியாபிச்சிருவார் லோகமெல்லாம் நாராயணன். அப்போது பக்கத்தில் இருக்கிற தூணை தட்டும்போது narasimha உருவத்தில் வருவார். அருவமாக இருந்த பெருமாள் நரசிம்மனா வருவார். அந்த சமயத்தில் இருந்த எல்லா பொருட்கள்லையும் எல்லாருக்குள்ளேயும் Narasimhan அதே உருவத்தில் இருக்கார். தட்டுறதுக்கு ஹிரண்யகசிபு எவ்வளவோ இருக்கா, ஆனால் நம்பிக்கையாக கூப்பிடுறதுக்கு ஒரு பிரகலாதன் வேணும். இன்றைக்கும் narasimhar அந்த மாதிரி தூண்கள்லையும் சேத்தனத்திலையும் அச்சேத்தனத்திலையும் பார்த்துண்டு இருக்கார். அதான் இந்த திருநாமத்துடைய அர்த்தம். சர்வதிருக் சிம்ஹன். இது வந்து ஒரு நாள் வேத வியாசர் தன்னுடைய சீடர்களோட பேசி இருக்கும்போது சீடர்கள் சொல்கிறா, என்னதான் இருந்தாலும் narasimhar வந்து ஹிம்சன், ஹிம்சப்படுத்துகிறவர். இரண்யனை தன்னோட நகத்தால் கீறி துன்புறுத்தினால ஹிம்சன் அப்படின்னாலாம். அதுக்கு வியாசர் சொன்னது, ஒரு கத்தி வைத்தியன்ட்ட இருக்கிறதுக்கும் கொலகாரன்ட்ட இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நரசிம்மன் பார்த்தது அன்னைக்கு வைத்தியம், சிகிச்சை. அதை வந்து நம்ம ஹிம்சையாக எடுத்துக்கக்கூடாது. அந்த ஹிம்சையை அன்னைக்கு பண்ணலை அப்படின்னா ஹிரண்யகசிபு பல்லாயிரக்கணக்கான வருஷமாக அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டி வந்திருக்கும். அன்னைக்கு தன்னோட நெகத்தால் கீறி அவனுக்கு ஆள் துயர் அப்படிங்கிற நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி அந்த டீப் பெயின் கொடுத்து அன்னைக்கு பண்ண சிகிச்சை அது. அதனால் ஹிம்சன் அப்படின்னு நரசிம்மனை சொல்லப்படாது. அது அப்படியே தலைகீழாக போடுங்கோ, சிம்ஹன் அப்படின்னாராம். அதனால் narasimha பெருமாளுக்கு சிம்ஹன் அப்படின்னு ஒரு திருநாமம். அடுத்தது சந்தாத்தா. தாத்தா அப்படின்னா சேர்க்கிறவர், சந்தாத்தனா அழகாக சேர்க்கிறவர், சேர முடியாததை சேர்த்து காட்டுபவர் நரசிம்மன். இரண்யன் வந்து வாங்கின வரம், தன்னுடைய மரணம் இரவுல நடக்கக்கூடாது, சாயங்காலம் நடக்கக்கூடாது, பூமியில் நடக்கக்கூடாது, வானத்தில் நடக்கக்கூடாது, உள்ளே நடக்கப்படாது, வெளியே நடக்கப்படாது, மனுஷானால் நடக்கப்படாது, மிருகத்தால் நடக்கப்படாது, உயிருள்ள பொருளால் நடக்கப்படாது, உயிரற்ற பொருளால் நடக்கப்படாது அப்படின்னு வரம் வாங்கியிருக்கான். இது எல்லாத்தையும் சேர்த்து காட்டின ஒரு narasimhar. பூமிக்கும் வானத்துக்கும் தன்னோட மடியை பாலமாக ஆக்கி அவனை மடியில் கடத்தினார். உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் நிலை வாசல்ல, பகலும் இல்லாமல் சாயங்கால பொழுதும் இல்லாமல் பிரதோஷ வேலை, சந்தியா வேலை. இந்த நகத்தை வந்து உயிருள்ள பொருளும் சொல்ல முடியாது, உயிரற்ற பொருளும் சொல்ல முடியாது. கையோடு இருக்கும்போது அது வளரும், அதை வெட்டிட்டா அது வலிக்காது, வெட்டினதுக்கப்புறம் வளராது. அதனால் உயிரற்ற பொருளாகவும் உயிருள்ள பொருளாகவும் இருக்கிற நகத்தை தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தினார். இந்த சிங்கம் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா ஒரே சமயத்தில் தன்னுடைய குழந்தைய கருணையாகவும் பார்க்க முடியும், எதிராளியை பகைவனை மிருகத்தனமாக தாக்கி தன்னையும் தன்னுடைய குழந்தையும் காப்பாற்றவும் தெரியும். குழந்தை பார்க்கும்போது அது கருணையுள்ள முகமாக இருக்கும். அது யானையோ வேற ஏதோ விலங்கு வந்தால் அதுக்கு ஒரு பயமுறுத்துகிற அளவுக்கு ஒரு பார்வையை கொடுக்க முடியும். இரண்யனை வதம் பண்ணுறார். பிரகலாதன் பெருமாளை பார்க்கும்போது அந்த கருணை தெரிஞ்சுதான் அவனுக்கு. அதனால் நிறைய பேர் கேட்பாங்க, narasimha பெருமாளை நம்ம ஆற்றுல வச்சுக்கலாமா அப்படின்னு. நம்ம பிரகலாதனாக இருக்கிற வரைக்கும் narasimha பெருமாள் ஆற்றுல மட்டும் இல்லை, நம்ம மனசுலேயே வச்சுக்கணும். நம்ம பிரகலாதனாக இல்லைங்கும்போது தான் பிரச்சனை. அடுத்த திருநாமம் சந்திமான். சந்தாத்தா அப்படிங்கிறவர் எல்லாரையும் சேர்க்கிறவர். சந்திமான் அப்படிங்கிறது வந்து சேர்க்கறது மட்டும் இல்லை, சேர்ந்தவாளை காக்கிறதும் அவருடைய தொழில். அதுக்கடுத்தது ஸ்திரஹா. ஹிரண்யவதம்லாம் ஆயிட்டு பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் பெருமாள். ஆட்சி பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ ஒரு நாள் தன்னையே அறியாமல் ஒரு முனிவர்கிட்ட அபச்சாரம் பண்ணிடுவான் பிரகலாதன். அந்த முனிவர் அவனுக்கு சாபம் கொடுத்துருவார். உன்னுடைய நற்குணங்கள் எல்லாம் அழியட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துருவார். அப்போ அவனு பிரகலாதன் தன்னுடைய நற்குணங்கள், பக்தி, ஒழுக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு பெருமாளுக்கு எதிராக போரிடத்துக்கு கிளம்பிடுவான். அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய படை. அந்த படைக்கு தலைமை தாங்குவான் பிரகலாதன். தனக்கு எதிர்த்தா நிற்கிறது நாராயண சேனை. நாராயணன் தலைமை தாங்கின்னு இருப்பார். அப்போது நாராயணன் வந்து அம்பு மழையை பொழியறதுக்கு பதிலாக அன்பு மழையை பொழிவார் பிரகலாதன் மேலே. பிரகலாதன் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிப்பார். அப்போ அவன் பிரகலாதனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும், புரிஞ்சிடும். அப்போ மன்னிப்பு கேட்டு காலில் விழுவான், நல்லா மறந்துட்டேனே. அப்போ பெருமாள் சொல்வார், இது வந்து ஒரு திருஷ்டி மாதிரி கழியட்டும், உன்னைய பற்றி எனக்கு நன்னா தெரியும், உன் மேலே ஒரு கோபமும் கிடையாது எனக்கு. அதுக்கப்புறம் பிரகலாதன் வந்து தன்னுடைய சுய ரூபத்துக்கு வருவான், பக்திமானாக இருப்பான். இப்படி ஒரு சம்பவம் பிரகலாதனுடைய வாழ்க்கையில. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு தடவை நம்ம பெருமாளை நினச்சிட்டு நடுவில் ஏதாவது நம்மளை அறியாமல் தவறு நடந்தாலும் பெருமாள்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டு சரணடையலாம். அவனுடைய முடிவில் மாற்றம் இருக்காது. நம்மளை ஏற்கனவே ஏற்றுன்ட்டான். நடுவில் 2-3 தவறுகள் நடந்தாலும் அதை திருத்தி நம்மளை சேர்த்து வச்சுப்பான். அவனோட முடிவில் மாற்றம் இருக்காது, அது எப்போவுமே ஸ்திரமாக இருக்கும். அதுக்கு தான் ஸ்திரஹா அப்படின்னு சொல்கிறது. amrityuh sarva-drik simhah sandhātā sandhimām sthirah. அடுத்த திருநாமம் அஜஹா. அஜஹா அப்படிங்கிறது ஜானா ஜனனத்தை குறிக்கிறது. அஜா பிறப்பு இல்லாத ஒரு தன்மை. இப்போ narasimhan வந்து பிறப்பு இல்லாத ஒரு தன்மைன்னு சொல்ல முடியுமா? அவர் தூண்லேருந்து வந்தவர். அவன் தான் அந்த அவதாரம் தூண்லேருந்து பிறந்தது.
அந்த தூண் தான் அந்த நரசிம்மருக்கு தாய். தூண் பிரம்மாவுக்கு பாட்டின்னு சொல்லுவாள். ஆனால் பெருமாளுக்கு திருக்குமாரன் பிரம்மா, பெருமாளுக்கு narasimha பெருமாளுக்கு தாயார் தூண் அப்படின்னா பாட்டி ஆகிடும் அந்த தூண் பிரம்மாக்கு அப்படின்னு சொல்லுவாள். ஸோ பிறப்புலேருந்து வந்தது தான் narasimha அவதாரம். ஸோ எப்படி அஜஹா அப்படின்னு சொல்ல முடியும்னா, பராசர பட்டர் என்ன சொல்கிறாருன்னா, அஜஹா அப்படின்னா நம்மளை மாதிரி பிறப்பு கிடையாது அவளுக்கு, தான் எப்படி வரணும் அப்படின்னு முடிவெடுத்து வர்ற அவதாரம் அதெல்லாம். இந்த பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொன்ன மாதிரி அர்ஜுனன்ட்ட சொல்கிறான், உனக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. உனக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் ஒன்றுமே தெரியாது, என்னென்ன ஜென்மா இருந்தது அப்படின்னு உனக்கு தெரியாது, இந்த பிறப்பில் நீ யாருக்கு பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு உனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் யார் யார் கூட பிறக்கணும், நான் எப்போ வரணும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதான் ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் உள்ள வித்தியாசம். அஜஹா அப்படிங்கிறது வந்து நம்மளை மாதிரி பிறப்பு அற்றவர் அப்படின்னு அர்த்தம் அந்த திருநாமத்துக்கு அஜஹா. அடுத்த திருநாமம் துர்மர்ஷனஹா. மர்ஷனஹா அப்படின்னா வெல்வது, ஜெயிப்பது. துர்மர்ஷனஹா அப்படின்னா யாராலும் வெல்ல முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். narasimhar வந்து தேவர்களாகட்டும் அசுரர்களாகட்டும் யாராலையும் நரசிம்மனை வெல்ல முடியாது. அதனால நரசிம்மனை வந்து துர்மர்ஷனஹா அப்படின்னு அழகாக சொல்லுவோம். அடுத்த திருநாமம் சாஸ்தா. இந்த சாஸ்தா அப்படிங்கிற திருநாமத்தை பற்றி நேற்று narasimha jayanti வீடியோவில் பார்த்தோம். சாஸ்தா அப்படின்னா தீய சக்திகளை, அசுர சக்திகளை அழிப்பவர், தண்டிப்பவர் அப்படின்னு அர்த்தம். பெண் பிரகலாதன் கதையில் நம்ம நேற்று narasimha jayanti அன்னைக்கு பார்த்தோம். அடுத்த திருநாமம் விஸ்ருதாத்மா. விஸ்ருத ஆத்மா, எல்லாராலையும் ஒரு ஆச்சரியத்தோட பார்க்கப்படுற ஒரு தன்மை கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். narasimha அவதாரத்தை வந்து நம்ம கேட்கும்போது ஒரு ஆச்சரியம் வரும். எப்படி நம்ம sandhātā அப்படிங்கிறதுல பார்த்தோமோ, சேர்க்க முடியாததை வந்து சேர்க்கும் தன்மை கொண்டவர். அதே மாதிரி நாளை என்பதே நரசிம்மனுக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி நொடிப்பொழுதுல வந்த அவதாரம். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். பார்க்குறவாளுக்கு கேட்குறவாளுக்கு narasimha அவதாரத்தை பற்றி உணரும்போது ஒரு ஆச்சரியம் வரும். அதான் வந்து விஸ்ருதாத்மா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த திருநாமம் சுராரிஹா. சுர அப்படின்னா தெய்வீக குணங்கள், சுராரி அப்படின்னா அசுர குணம், ஹா அப்படின்னா அழிப்பவர், சுராரிஹா அப்படின்னா அசுரத்தன்மையை அழிப்பவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ பிரகலாதனுக்கு வந்து ஒரு முனிவரால் சாபம் வந்து பிரகலாதன் பெருமாளை நோக்கி போர் புரிய வந்துட்டான். அப்போது பெருமாள் தன்னுடைய அன்பு கணைகளால் அவனுடைய அசுரத்தன்மையை ஒன்றொன்னா ஒன்றொன்னா களையும் போது முன்னால் நிற்கிறது narasimhar அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சது பிரகலாதனுக்கு. ஆரம்பத்திலேருந்தே narasimha அவதாரத்தை அவனுக்கு காமிச்சுன்னு தான் இருக்கார். ஆனால் அவனுக்கு அசுரத்தன்மையால் கண்ணு மறைச்சிடுது. முன்னால் நிற்கிறது நரநாராயணன் அப்படின்னு நினச்சிண்டு போரிட்டு இருக்கான். ஒரு நாராயண மகரிஷி அப்படின்னு நினச்சிட்டு போரிட்டு இருக்கான். அசுரத்தன்மை ஒன்றொன்னா ஒன்றொன்னா களைய களைய அவனுக்கு முன்னால் இருக்கிற narasimha அவதாரம் தெரிஞ்சது. அப்படியே ஆலிங்கனம் பண்ணிப்பார். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணுற பாவங்கள், தவறுகள், நம்ம ஒரு தடவை நரசிம்மனை நினச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டுருவான். அதனால் சுராரிஹா அப்படின்னு நரசிம்மனை சொல்கிறது. இந்த 11 திருநாமங்களும் ஒரு நாமாவளியாக நம்ம சேவிக்கலாம். இது narasimha jayanti அன்னைக்கு தான் பண்ணணும் கிடையாது. எப்போவுமே நரசிம்மனை நினச்சிட்டு இது பண்ணலாம். amrityuh sarva-drik simhah sandhātā sandhimām sthirah ajo durmarshanah shāstā vishrutātmā surārihā. amrityuh sarva-drik simhah sandhātā sandhimām sthirah ajo durmarshanah shāstā vishrutātmā surārihā.